கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு பதினாலு பதினாலு. இயேசு வந்து திரளான ஜனங்களைக் கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்களில் வியாதியஸ்தர்களாக இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். இங்கே நாம் வாசிக்கிறோம், மனதுருகிற கர்த்தர். ஆண்டவருடைய குணாதிசயங்களில் ஒன்று மனதுருக்கமுள்ள ஆண்டவர் இல்லையா? அவர் மனதுருக்கமுள்ள ஆண்டவர். அதுதான் இதே மத்தேயு சுவிசேஷத்தில் ஒன்பதாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி. இங்கே வாசிக்கிறோம், மேய்ப்பனில்லாத ஆடுகள். மேய்ப்பனில்லாத ஆடுகள் நிலைமை என்னன்னாக ஒரு பாதுகாப்பற்ற நிலைமை. எந்த நேரத்திலும் எந்த வகையிலும் கொடிய மிருகங்கள் அடித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறதா மேய்ப்பனில்லாத ஆடுகள். அது போல ஜனங்கள் இருக்கிறாங்க சொல்லி அவங்க மேலே மனதுருகினார் நம்முடைய ஆண்டவர். அது மாத்திரமல்ல, ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். பாருங்க, உன்மேல் மனதுருகிற கர்த்தர், நம்ம மேல மனதுருகிற கர்த்தர். நிறைய சம்பவங்களை பார்க்கிறோம். லூக்கால ஒரு சம்பவம், நாயின் ஊருக்கு வராரு. என்ன நிலைமைன்னா, அங்கே விதவையினுடைய மகன் மரித்து போய் குளிப்பாட்டி பாடையில் வச்சுட்டு புதைக்க போகிறாங்க, கல்லறைக்கு போக போகிறாங்க. இந்த நேரத்தில் அங்கே வந்து ஆண்டவர் அந்த அம்மாவை பார்த்து அழாதேன்னு சொல்லி பாடை தொட்டு மரித்த வாலிபனை எழுப்பி கொடுத்தார் இல்லையா? அவங்க நிறைய சம்பவங்கள் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மாத்திரமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இன்றைக்கும் நம்முடைய தேவன் மனதுருகிறவராக இருக்கிறார். காரணம், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், அவருடைய வார்த்தைகளும் மாறாதவைகள். ஆகவே அவரை சார்ந்திருப்போம். அவர் நம்முடைய கவலைகளை நீக்கி நம்ம மேலே மனதுருக்கம் காட்டி நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் மனதுருக்கமுள்ள தேவன் சொல்லி பார்த்து குணாதிசயத்துக்காக நன்றி. நாங்களும் மற்றவர்கள் மேலே மனதுருக்கமுள்ள மக்களாய் மாற உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.